வணக்கம். நம்ம அன்பெல்லாம் சேது அண்ணன் கூட தான் நம்ம இப்போ இருக்கிறோம். அவர் கூட நம்ம ஒரு சின்ன ஒரு ஸ்பீச் ஒன்று. உங்க பணிகள் வந்து எவ்வளவு வருஷமா இந்த இது ஆலய மீட்பு பணியில இருக்கீங்க?
ஆலயம் மீட்பு அதிகபட்சம் போனால் ஒரு 3 வருடங்கள்.
எப்படி இதுல நீங்க இந்த செய்யணும்னு உங்களுக்கு தோணுச்சு?
எந்த கனவும் வரல, ஒன்றும் வரல. நம்ம சாதாரணமாக போவோம் இல்லைங்களா? இதற்கு முன்னாடி ஏதோ ஒரு ஜாலியில் எல்லாரும் போல நம்மளும் போயிருப்போம். எங்கேயாவது நமக்குன்னு ஒரு பொறுப்பு, கொஞ்சம் மெச்சூரிட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு பொருளை பார்க்கும்போது இது ஏன் இப்படி இருக்குன்னு நம்ம யோசிப்போம்ல. அப்படி யோசிக்கிறப்ப முதல் முறையாக ஒரு கோவிலோ ஒரு சிவலிங்கமோ கண்ணில் படுது. இந்த சிவலிங்கம் தானே எல்லா இடத்துலையும் இருக்கு, ஸோ அங்கே உள்ள மரியாதை உங்களுக்கு ஏன் கொடுக்கல அப்படின்ட்டு ஒரு தோணும் இல்லைங்களா? திருப்பணினே தெரியாமல் பண்ணது தான் முதல் திருப்பணி.
விளையாட்டா பண்ணாங்க.
விளையாட்டா இல்லை, முழுக்க ஒரு ஆர்வத்தோடையும் முழு எண்ணத்தோடையும்.
இல்ல சரி, நம்ம ஆர்வத்தோட.
ஆனால் அதுக்கு பேர் திருப்பணி அப்படின்னு எனக்கு தெரியாது. அந்த பேர் இருக்கு இல்லைங்களா, திருப்பணின்னு தெரியாது. அவருக்கு ஒரு மேல்கூர் தங்கமணியான்னு ஒருத்தர் இருக்காரு. அவர்கிட்ட நான் முதல் முறையாக நம்ம தஞ்சாவூர் மாவட்டம் புதுலூர் வட்டம் அங்கே இருக்கிற மருத்தக்கோட்டீஸ்வரர், அந்த சாமி பேருமே அதுதான். அவருக்கு வந்து நாங்கள் என்ன சொல்லியிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா, எடுத்தோடனே ஐயா அவர் இப்படி இருக்கக்கூடாது, அவருக்கு ஒரு மேற்கூரை அமைக்கணும், சாமிக்குள்ள வாகனம் நந்தி வைக்கணும், அவருக்கு என்னமோ அதை பண்ணி ஒரு வழிபாட்டு கொண்டு வரணும். இப்படி தான் நம்ம யோசிச்சது. இதுக்கு பேர் திருப்பணின்னு நான் முதல் வீடியோவில் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்க மாட்டேன். ஏன்னா அந்த வார்த்தையே தெரியாதப்ப ஆரம்பிச்சது தான் இன்னைக்கு தொடர்ந்து நம்ம முத முத திருப்பணி ஆரம்பிச்ச நாள் சிவராத்திரி நைட்டு விடிய விடிய நடந்தது. அன்னையிலேருந்து தொடங்கி மறுராத்திரி மறு சிவராத்திரிக்கு ஒரே நாளில் 2 திருப்பணி இன்னும் இப்படியே தொடர்ந்து போயிட்டு இருக்கு. நானும் நினைச்சோ வரணும்னோ வரவெல்லாம் கிடையாது. நானும் எல்லாரும் போல அப்படியே ஒரு ஓட்டமாக ஓடி இருந்தவன் தான். நம்ம கண்ணில் நம்ம வரலாற்று சார்ந்த ஒரு விஷயம் எனக்கு கண்ணில் படும்போது அதை கடந்து போகிற மனநிலை யாருக்குமே இருக்கக்கூடாது. அது ஒரு வயசுல எனக்கு வந்துச்சு, அது உங்களுக்கும் ஒரு வயசுல வருங்கிறது என்னோட நம்பிக்கை.
உங்களோட ஒரு லட்சியம் என்ன?
ஒண்ணுமே இல்லைங்க, இருக்கிற ஆயில் எந்த சிவலிங்கமும் இருக்கக்கூடாதுங்கய்யா. இதுதான் இது லட்சியமானு கேட்டீங்கன்னா இது தீராது.
கனவு.
இது கனவுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ நான் கடவுள் எடுத்து வைக்கிறதுனால எனக்கு வந்து ஒரு 100 ஆயுஸ் கொடுப்பாரா அப்படிலாம் கிடையாது. போறப்ப என்ன ஆகும்னு தெரியாதுதான் வாழ்க்கை, சரிங்களா? இருக்கிற ஒரு ஒரு நொடி கூட கடக்காம, ஏன்னா நான் ரொம்ப லேட்டாக ஆரம்பிச்சிட்டேன். இப்போ எனக்கு வயசு 30, நான் ஒரு 27 வயசுல தான் இதை ஆரம்பித்தேன், சரிங்களா? அப்படி இருக்கும்போது இதை விடக்கூடாது. இதை தொடர்ந்து ஒரு நாள் கூட விடாம அடிச்சு நவுத்தி ஒரு சிவலிங்கம் கூட இருக்கக்கூடாது, தூக்கி மேலே வைக்கணுங்கிறது என்னோட எண்ணம். இதை லட்சியமாக எடுத்து பண்ண, ஏன்னா எனக்கே தெரியும் இது முடியாது அப்படின்னு. ஏன்னா தோண்டும் இடமெல்லாம் சிவலிங்கம் இங்கே இல்லைங்க. நீங்கள் எங்கே தோண்டி கடவுள்னு ஒன்று இருந்தாரு அதை எடுத்தாங்கன்னா இன்னைக்கு வேணா நிறையா இருக்கலாம். ஆனால் ஒரே ஒரு கடவுள், நீங்கள் எவ்வளோ ஆழத்தில் ஒரு கடவுள் கிடைச்சிருக்காருன்னா நீங்கள் கண்ணை மூடி யோசிக்கலாம், அவர் வந்து சிவபெருமான் அப்படின்ட்டு. அவரை நம்மளால நம்மளோட ஆயிலுக்கு எடுத்து வைக்க முடியுமானா அது தெரியல. ஆனால் அந்த பணியை நம்ம பண்ணுவோம். நமக்கு பின்னாடி வரவங்க அந்த பேலன்ஸ் இருக்கிறத பண்ணுவாங்க. பின்னாடி பின்னாடி அது ஒரு நாள் நிறைவடையுங்கிற முழு நம்பிக்கையோட நம்ம வந்து நடந்துகிட்டு இருக்கோம். இதுதான்.
மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
எல்லாருமே ஜீனியஸ், அவங்களுக்கு நான் என்ன சொல்றது, அந்த அளவுக்கு எதுவும் தெரியாது. நமக்கு 1000 வேலைகள் இருக்கலாம், ஆனால் இதுல ஒரு வேலையா இதையும் எடுத்துக்கணும். ஏன்னா நம்மளுடைய வரலாறு ரொம்ப முக்கியம். இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய நாடா பேசப்படுறது பொருளாதாரத்தை வச்சு அப்படின்னு நீங்க கணிக்கிறீங்க, கிடையாது. நம்மளுடைய பழமையான வரலாற்றை வச்சு தான் ஒரு நாடு வந்து பெருமை பேசப்படும். நம்மளுக்கே தெரியாத நம்ம பெருமையா வெளிநாட்டவர் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அது நமக்கு தெரியாம நம்மளை கடத்தி இன்னைக்கு சினிமா முகத்திலையும் மது முகத்திலையும் நம்ம இன்னைக்கு போயிட்டு இருக்கோம். அதெல்லாம் இல்லாம ஒரு வாழ்க்கை வரணும்னா நமக்கு 100 வேலை இருக்கு இல்லைங்களா, அதுல ஒரு வேலையா அந்த கோவில் வரலாற்றை எடுத்தீங்க அப்படின்னா நல்லா இருக்குங்கிறது ஒரு தாழ்மையான வேண்டுகோள், அவ்வளவுதான்.
அண்ணன் கிட்ட பேசும்போது ஒரு பெரிய ஒரு பூஸ்டா இருந்துச்சு. அண்ணனோட பணிகள்ல நாங்க ஒரு சிறு துளியா நாங்க வந்து இணைஞ்சிருக்கிறோம்.
சிறு துளியெல்லாம் இல்ல, இந்த கோவில் உழவார பணி பண்றதுக்கு இவ்வளவு பெருமையா காரணம், நான் இங்க வர்றதுக்கே இவங்க தான் காரணம், பெருந்தன்மையா சொல்றேன்.
ஆண்டவனோட அருளாலையும் உங்களுடைய ஒத்துழைப்பாலையும் அனைத்து ஆலயங்களும் மீட்டெடுக்கணும். கட்டாயம் நாங்க எல்லோரும் சேர்ந்து, இது வந்து அண்ணன் மட்டும் தனியாவும் அவர் பயணிக்கல, நாங்க மட்டும் தனியா பயணிக்கல, நம்ம அனைவரும் ஒன்று சேர்ந்து நம்ம பகுதியில் இருக்கிற அத்தனை ஆலயத்தை நம்ம மீட்டெடுக்கணும். என்னோட தனிப்பட்ட முறையில என்னோட கனவு என்னன்னா, ஒரு ஆலயத்துல ஒரு நாள் ஒரு வேளைனாவது விளக்கு ஏத்தணுன்றதான் என்னோட ஆசை. அதுக்காக தான் நானும் போயினே இருக்கிறேன். தயவு செய்து ஒன்னே ஒண்ணு செய்யுங்க, இந்த வீடியோ பாக்குறவங்க உங்க பக்கத்துல எதனா ஆலயம் அந்த மாதிரி சிதிலம் அடைஞ்சிருந்துச்சுன்னா தயவு செய்து அந்த தகவல் மட்டும் எங்களுக்கு சொல்லுங்க. வேற நீங்க எதுவுமே செய்ய வேணாம். நாங்க வந்து கட்டாயம் அந்த ஆலயத்தை பாக்குறோம். எங்களுக்கு வந்து அந்த ஆலயம் பற்றிய விவரங்கள் வந்து கரெக்டான விவரங்களை நீங்க எங்களுக்கு தெரிவிச்சிட்டீங்கன்னா போதும். வேற ஒன்றும் சொல்றது இல்லை. ஆனா ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. நன்றி. ஓம் நம சிவாய.